வணக்கம், Thaatha paati lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாண்டியன் ஸ்டோர் பற்றி தான். பாண்டியன் ஸ்டோரில் இன்றைக்கி அரசியை பொண்ணு பார்க்க வர்றது நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சிக்கு அவங்க அண்ணிகள்லாம் பரபரப்பாக இருக்காங்க. ஒரு அண்ணி பூ கட்டுறாங்க, ஒரு அண்ணி மேக்கப் பண்ணுறாங்க. அந்த பொண்ணுகிட்ட கேட்குறாங்க, நீ இன்னைக்கு சுடிதார் போட்டுக்கிறியா, புடவை கட்டிக்கிறியா அப்படின்னா அந்த பொண்ணு அது எல்லாமே உங்கள் இஷ்டம், எனக்குன்னு ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அப்படியே அமைதியாக இருக்குது. ஆனால் கேட்குறாங்க, என்னம்மா ஏன் இப்படியே இருக்கேன்னொன்னே, நான் நல்லா தான் இருக்கேன், முன்னாடி தான் ஒரு மாதிரி இருந்தேன், இப்போ நான் கரெக்டாக இருக்கேன்னு அந்த பொண்ணு சொல்லுது. ஆனால் அது உண்மையா என்னன்னு தெரியல. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுகன்யாவுக்கு பரபரன்னு அலையுது, என்ன ஏதாவது பண்ணி இந்த பொண்ணு மனசை கலைச்சிடணும் அப்படின்னு அது அலையுது. நீங்கள்லாம் போங்க, அவங்க அண்ணிங்கிட்ட சொல்லுது, நீங்கள்லாம் போங்க, நான் பார்த்துக்கிறேன் அரசி அப்படின்னு. ஆனால் மீனா போகலை, நாங்கள் பார்த்துக்குறோம் நீங்கள் போங்கன்றுச்சு. இவளுகன்னா பெரிய இவளுகளா, பெரிய ஆடுற ஆளுக இவளுகுதான் இந்த வீட்டுக்கு பெரிய இவளுகளா அப்படின்னு மனசுக்குள்ளேயே திட்டிக்கிட்டே அலையுது. அப்புறம் போய் அவங்க நாத்தனாட்ட சமைக்கவான்னு கேட்குது. அப்புறம் இப்படி போகுது வருது, எப்படினாலும் கல்யாணத்தை நிறுத்துறதுல அது குறியா இருக்கு, அதுக்கு அதுதான் வேணும். அடுத்து வந்து பொண்ணு பார்க்க உள்ள எல்லாரும் வராங்க, 4-5 பேர் வராங்க. வந்து பொண்ணு பார்க்க உட்காந்துருக்காங்க. அப்புறம் மாப்பிள்ளை நல்லா ஜாலியாக பேசுறாரு. ஒவ்வொரு அண்ணியா வந்து வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போகும்போது, என்னம்மா இவங்க வீட்டில் இவ்வளோ பேர் இருக்காங்களா அப்படின்னு அந்த பையன் கேட்குறாப்புல. கேட்கும்போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, இவருக்கு வந்து 5-6 பிள்ளைங்க இருக்குது, அதனால அவங்க மருமக பிள்ளைங்கன்னு இருக்காங்கப்பா நிறைய பேர் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளையோடைய அம்மா சொல்கிறாங்க. சொல்லி பேசுகிறோம். ஆனால் மாப்பிள்ளை நல்லா இருக்காப்புல, நல்ல பையனாக இருக்காப்புல. நான் வந்து நல்ல கம்பெனியில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பொண்ணை வர சொல்லுங்க பார்க்கணும். பொண்ணு அப்படி உள்ள வெளியில் என்ட்ரி ஆகும்போது தொடர்ன்னு போட்டாங்க. அவ்வளோதோட நிற்கிது. என்ன எனக்கு தெரிஞ்சு எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்றது சந்தேகம்தான். ஏன்னா இந்த பொண்ணு மனசை மாத்துறதுக்கு வீட்டுக்குள்ளே ஒரு ஆள் உட்காந்துருக்கு, அப்போ மாற்ற தான் செய்யும். அதை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். கடைசியில் என்ன ஆகுன்னு தெரியல. ஆனால் குமார் உண்மையாக தான் லவ் பண்ணுறாப்புல. ஆனால் அவங்க அப்பாவுக்கு தான் பழி வாங்குற எண்ணம் இருக்குது. அது என்னன்றதை நாளைக்கு பார்ப்போம். வணக்கம்.